மணி அடிச்சிட்டாங்க, பிள்ளைங்க வேற வந்துருங்க.
ஆஹா, இதுதான் புது கடை போல. சரி போய் நம்ம ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம். பாட்டி பாட்டி, என்ன பாட்டி வச்சிருக்கீங்க? முதல்ல உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. புதுசா இருக்கீங்க பார்க்கவேவும்.
என் பேர் கண்ணம்மாம்மா. நான் தான் இனிமேல் உங்களுக்கு சாக்லேட்டு மிட்டாய் எல்லாமே விற்பேன். என்கிட்டதே நீங்கள் வாங்கணும். உங்கள் சாரு சொன்னாங்களா இன்னைக்கு? நான் தான்மா உங்களுக்கு புதுசாக கடையை போட்டிருக்கேன் உங்கள் இது முன்னாடியே. என்கிட்ட தான் இனிமேல் நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும். எல்லாமே இருக்குது, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே என்கிட்ட.
ஏய் பிரியா, நீ கடைக்கு வந்துட்டியா அதுக்குள்ள? சரி, நானும் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இவங்க தான் நம்மளுக்கு புதுசாக போட்டு கடை போட்டிருக்க பாட்டியா? பாட்டி, எங்களுக்கு என்ன என்ன வாங்கலாம்? என்னென்ன பாட்டி இருக்கு உங்க கடையில?
என் கடையிலையாம்மா குச்சி மிட்டாய் இருக்குது, மிச்சரு, லட்டு, காரச்சேவு, சாக்லேட்டு, அப்புறம் அந்த கப்பு கேக்குன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பேர் என்னமோ சொன்னாங்களே, மாசு மெல்லோவா, அதுவும் இருக்குமா.
சரி பாட்டி, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு குச்சி மிட்டாய் கொடுங்க. ரெண்டு பேத்துக்குமே சேம் கலர்ல தான் வேணும் பாட்டி, கொடுங்க.
இதோ எடுத்துறேம்மா, எடுத்துறேம்மா. இந்தாங்கம்மா, பிடிச்சிக்கோங்க குச்சி மிட்டாயி வாங்கிக்கோங்கம்மா.
சரி பாட்டி, போயிட்டு வரோம் பாட்டி. இந்தாங்க காசு, 5 5 ரூபா 10 ரூபா இருக்கு. சரி, நாங்கள் போயிட்டு வரோம் பாட்டி. சாயங்காலம் ஸ்கூல் விடுறப்ப வந்து நிறைய வாங்கி சாப்பிட்றோம். ஏய் மீனா, மீனா வேமா வா மீனா, நம்மளும் போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம் அந்த கடையில். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு ஏதாச்சும் வாங்கி சாப்பிடணும்னு. பாட்டி பாட்டி பாட்டி, நீங்களா இங்கே கடை போட்டிருக்கீங்க? நான் கூட வேற யாரோ நினைச்சேன் பாட்டி. ஏய் மீனா, இந்த பாட்டி உனக்கு ஏற்கனவே தெரியுமா? எனக்கு நல்லா தெரியும் மாயா, இந்த பாட்டி எங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க. மாயா, நான் ஒரு 5 ரூபா வச்சிருக்கேன். அதுக்கு 5 ரூபாய்க்கு மிக்சர் வாங்க போறேன் மாயா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிக்சர்னா, நான் அதை வாங்கிக்கிறேன். நீ என்ன வாங்க போற மாயா? நான் ஒரு மார்ஷ்மெல்லோ வாங்க போறேன் மீனா. எனக்கு ஒரு மார்ஷ்மெல்லோ கொடுங்க பாட்டி. அப்படி மீனாவுக்கு 5 ரூபாய்க்கு மிக்சர் தருவீங்களா?
இருங்கம்மா, இந்த பேப்பரில் கட்டித்தரேன் மிக்சரு. செத்த நில்லுங்க, கட்டித்தரேன். இந்தாங்கம்மா, பிடிங்கம்மா, ரெண்டு பேரும் கட்டியாச்சு. இந்தாம்மா.
இந்தாங்க பாட்டி காசு. சரி பாட்டி, நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா.
பாட்டி பாட்டி, எங்களுக்கு 2 டைரி மில்க் சாக்லேட் மட்டும் கொடுங்க பாட்டி.
சரிம்மா, தரேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிகளா?
ஆமா பாட்டி, நாங்க 2 பேரும் ட்வின்ஸ். என் பேரு ஸ்டெல்லா, இவ பேரு ஏஞ்சலினா.
சரிம்மா சரிம்மா, இந்தாங்கம்மா சாக்லேட்டு.
சரிங்க பாட்டி, நாங்க போயிட்டு வரோம். இந்தாங்க காசு.
சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா.
அவ்வளோதான் போல், மணி அடிச்சிட்டாங்க. இனி பிள்ளைங்க வராதுங்க. சரி, நம்ம கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது. என்ன பாட்டி, எல்லாமே உங்களுக்கு செட் ஆயிடுச்சா? நீங்கள் இங்கேயே இருங்க. ஸ்கூல் க்ளோஸ் ஆன பின்னாடி நீங்கள் போனால் போதும். ஸ்கூல் க்ளோஸ் ஆகிற அளவு நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க. பாட்டி, நான் கிளாஸ் பார்க்க போகிறேன். சரி பாட்டி, நான் கிளம்புறேன். வெயில் அடிக்குது, கொஞ்சம் ஓரமாக உட்காந்துக்கங்க அடிக்கடி. ஆ சரிம்மா டீச்சர் அம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்கம்மா.